நான் தப்பு பண்ணிட்டேன்பா. அப்ப நான் இருந்திருக்கணும். இருந்திருந்தா நம்ம ரெண்டு பேரா சேர்ந்து அந்த அம்மாவை எப்படி கம்பல் பண்ணி நிக்க வச்சு நம்ம அம்மா வரைக்கும் வெயிட் பண்ண வச்சிருக்கலாம். நான் ரெஸ்டாரண்ட்ல இருந்தேன் பாத்தியா, அதான் நான் பண்ணது பெரிய தப்பு.
டேய், நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி என்னடா பிரயோஜனம்? அதாவது முடிஞ்சிருச்சுல.
ம், யாருப்பா?
சரஸ்வதிடா.
பேசு பேசு, இப்படித்தான்ப்பா லவ் டெவலப் பண்ணும். நான் அப்படி ஓரம் பண்ணிக்கிட்டா?
டேய் இருடா. ஹலோ சரஸ்வதி.
என்னாச்சுங்க? அவசரமா போனீங்களே, ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சதா?
ஆ முடிஞ்சது முடிஞ்சது.
என்னங்க ஆச்சு, ஏன் டல்லா பேசுறீங்க?
என்னென்னப்பா, அம்மா ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. ஆனால் கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்களால அந்த தாலிக்கு பவுன் எடுத்து கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஐயோ, அத்தை எப்பவுமே சடங்கு சம்பிரதாயத்துக்கெல்லாம் மதிப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லுவீங்களே.
என்ன பண்ணுறது, எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, என்ன பண்ண முடியும்? சரி, நீ எதுக்காக கால் பண்ணாத சொல்லு.
இதுவும் முக்கியமான விஷயம் தாங்க. நீங்க எங்க வீட்டுக்கு வரணும்.
நானா? உங்கள் வீட்டுக்கு எதுக்கு?
எங்க அப்பா உங்களுக்கு விருந்து வச்சு நன்றி சொல்லணும்னு சொல்லியிருக்காரு.
ஹே, நம்பவே முடியல. உங்க அப்பா எனக்கு விருந்து வைக்கணும்னு ஆசைப்படுறாரா? என்னப்பா இதெல்லாம்?
விருந்தா?
டேய்
ஆமா, விருந்துதான். எங்க அம்மா விருந்து வைக்கலான்னு சொன்னாங்களா, பாட்டி அதுதான் சரின்னு சொன்னாங்க. அப்பாவும் ஒத்துக்கிட்டாரு. அதனால இன்னைக்கு மத்தியான விருந்துக்கு நீங்க வீட்டுக்கு வரணும்.
எல்லாம் என் நேரம்மா நேரம். நீங்க லவ் பண்ற வரைக்கும் அண்ணா அண்ணான்னு உருக வேண்டியது. ஆனா விருந்து கொடுக்கணும்னா மட்டும் டேய் வீட்டுக்காரா வாடா அப்படின்னு அவன் மட்டும் கூப்பிடுவியா?
நமச்சி அண்ணா, நீங்க இல்லாத விருந்தா? நீங்களும் கட்டாயம் வந்துருங்க.
உன் வாயிலிருந்து வார்த்தையை இழுத்து இன்வைட் பண்ண வைக்க வேண்டியதா இருக்கே.
அப்படிலாம் இல்லனா, அவருக்கு கால் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு தான் பண்ணலான்னு இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கீங்கன்னு இப்பதான் தெரிஞ்சுது.
அப்பாடா, சோறு கன்ஃபார்ம்டு. சரி, என்ன மெனு? சிக்கன், மட்டன், எறா, சொரா, காடை, கௌதாரி இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
டேய்,
இல்ல வெஜிடேரியன் போட்டு எங்களை அப்படியே அமுச்சிட போறியா?
எல்லாம் கலந்து விருந்துதானா? தமிழ், உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க, அது எல்லாத்தையும் நானே சமைச்சிருவேன்.
அது இல்லை சரஸ்வதி, இப்போ திடீர்னு இந்த விருந்து ரொம்ப முக்கியமா?
தமிழ், உங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணுங்கிறது என் பாட்டியோட கட்டளை. ஏன்னா நம்ம லவ் மேட்ரு என் பாட்டிக்கு தெரிஞ்சு போச்சு.
அஷிஷோ, பாட்டிக்கு தெரிஞ்சு போச்சா?
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, பாட்டி நமக்கு தான் சப்போர்ட். இந்த விருந்து ஏற்பாடு கூட நம்ம லவ் ஸ்ட்ராங் பண்றதுக்காக தான்.
இல்லை இல்லை, எனக்கு என்னமோ இப்போதான் கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் உங்கள் அப்பா வேற.
அட, அவரு பெர்மிஷன் கொடுத்துட்டாருங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ண சொன்னதே அவர்தான். அதனால இன்னைக்கு ஏன் கையால சமைச்ச விருந்தை தான் நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட போறீங்க.
இல்லை சரஸ்வதி, எனக்கு என்னவோ.
அடடா, இப்பதான் ஒரு கூச்ச நாச்சம் அப்படியே எட்டி பார்க்கும். ஏப்பா, மாமனார் வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வாப்பா, பழகிக்கணும்.
தமிழ், யோசிக்காதீங்க.
இருடா.
கட்டளை போட்டது வேணா பாட்டியா இருக்கலாம், ஆனா உங்ககிட்ட பேசி நன்றி சொல்லணும்னு அப்பா மட்டும் இல்லைங்க, அம்மா, அருண், காவ்யா எல்லாருமே ஆவலா இருக்காங்க. அவங்களெல்லாம் ஏமாத்தாம வந்துருங்களேன்.
இல்லை, இன்னைக்கு ஒரு முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருக்குது. அது முடியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
அட நிறுத்துப்பா, என்ன பொல்லாத பெரிய கிளைண்ட் மீட்டிங்கு. சரஸ்வதி எவ்வளவு ஆசையா கூப்பிடுது. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது நீ. அந்த கிளைண்ட் மீட்டிங் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சுக்க. கூப்பிடுறாங்கல்ல சரஸ்வதி, அவன் வந்துருவாமா, நீ கவலைப்படாத.
இல்லனா அவரு ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாரே.
சோ இப்போ நீ சொல்றியா இல்ல நானே உன்ன மாதிரி மிமிக்ரி பண்ணட்டுமா?
இர்ரா.
ம்.
சரி, நாங்கள் வரோம்.
அப்பா, இப்பதாங்க எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரி இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்?
ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுக்கு இது என்ன ரெஸ்டாரண்ட்டா? உங்கள் வீட்டு விருந்துக்கு நான் வரேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ சமைச்சு போடுங்க, அதை நாங்கள் வயிறார சாப்பிட்றோம்.
ஓகே, அதுவும் நல்லதுக்கு தான். உங்களுக்கும் மெனு சர்ப்ரைஸா இருக்கும்ல. சரி மறந்துடாதீங்க, கரெக்டா 1:30 மணிக்கு வீட்டுக்கு வந்துருங்க.
மா நீ கவலைப்படாத, தமிழை இழுத்துக்கிட்டு வர வேண்டியது இந்த அண்ணனோட பொறுப்பு.
தேங்க்ஸ்ண்ணே. சரசு கலக்கிட்டடி.
சிக்கன் ரொம்ப நேரம் வேகக்கூடாது, அப்புறம் ரப்பர் மாதிரி ஆயிடும்.
ஐயோ, கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க மாட்டியா பாட்டி?
நீ ஏன் சம, நான் வேணான்னு சொல்லல, அதுக்காக உள்ள யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றது ரொம்ப ஓவர் டி.
அக்கா, நாங்க கூட மாட இருந்து அரைச்சு தர்றது, தேங்காய் துருவி தர்றது, இதையாவது பண்றோமே.
தேங்காய் எல்லாம் இப்பதான் நான் அரைச்சு ஊத்துனேன். அரைவை கொஞ்சம் தப்பா போனாலும் டிஷ்ஷோட டேஸ்டே மாறிடும். அதனாலதான் உங்க எல்லாரையும் அங்கேயே நிக்க வச்சிருக்கேன். நீங்களாம் போங்க.
அக்கா, வாசனை அப்படியே ஆளை தூக்குதுக்கா. டேஸ்டும் இதே மாதிரி இருக்கும்ல. வெறும் வாசனை மட்டும் வச்சு எங்களை ஏமாத்திர மாட்டியே.
அதெல்லாம் நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லுடா என் செல்ல குட்டி.
அருண், நான்வெஜ் நான்வெஜ்னு உசுரையே விடுவியே.
ஆ ம்
இன்னைக்கு நீ தான் ஃபுல் கட்டு கட்ட போறேன்னு நினைக்கிறேன்.
காலையில வேற 2 இட்லி கூட சாப்பிட்டுட்டேன். சரி, அதனால இப்ப என்ன, நல்லா பசிச்சதும் எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்டுறேன்.
ஏங்க, விருந்து குடுக்கலான்னு நான் தான் சொன்னேன்.
ம்
அதுல இருந்து சரசுவ கையில புடிக்கவே முடியலையே. அவளா கடைக்கு போறா, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வரா. இங்க வந்து மசாலா அரைக்கிறது, அதை செய்யறது, இதை செய்யறதுன்னு எல்லா வேலையும் அவளே இழுத்து போட்டு செய்யறத பாக்கும்போது எனக்கு திக்கு திக்குங்குதுங்க.
ம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஏங்க, இவ்ளோ ஆர்வமா அவ சமைக்கிறத இன்னைக்குதான் நான் ரெண்டாவது முறையா பாக்குறேன். போன தடவை உங்களுக்காக குக்கீஸ் பண்ணப்போ இதே அளவு உற்சாகமா இருந்திருக்கா. அத உங்க மேல இருக்கிற பாசம்னு எடுத்துக்கலாம். ஆனா இத எப்படின்னு எடுத்துக்கிறது?
ம்
இந்த ஆர்வம், சந்தோஷம், அவ முகத்துல தெரியிற புது வெளிச்சம், இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு மனசுல பெரிய நெருடலா இருக்குங்க.
அதெல்லாம் நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அதான் வராங்கல்ல, வந்து சாப்பிட்டு போகட்டும், அப்புறம் பேசிக்கலாம். நீ இதை கண்டுக்காம விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன்.
அது இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா.
அதுதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, நீ யாருக்கிட்டையும் இதை போய் பேச வேண்டாம், சரியா?
என்ன அடி, என்ன அடி! பொண்ணு உருக்குற நேரத்துல நீங்க அந்த தாலி பொண்ண தான் கையால அவ தொட்டு கொடுக்க முடியாதபடி பண்ணீங்களே ஒரு காரியம், செம்மமா அது. அந்த நேரத்துல அவ மூஞ்சி போச்சு பாருங்க ஒரு போக்கு, எள்ளும் கொள்ளும் வெடிக்க அப்படியே அவமானத்துல கூனி குறுகி நின்னா. அத இதுக்கு முன்னாடியே நான் ஒரு தடவை பாத்திருக்கேன். என் பொண்ணு உங்க பையனை கட்டிக்க முடியாதுன்னு நல்லா மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னாம்மா. அப்போ அந்த நிமிஷம் அவ மூஞ்சி இதே மாதிரிதாம்மா இருந்துச்சு. அந்த விஷயம் 4 செவுத்துக்குள்ள நடந்துச்சு. இது கோயில்ல வச்சு சபையில அவ மூக்க உடைச்சிங்களே, அது போதும்மா. சரளா, நீ ஏன் மச மச நின்னுகிட்டு இருக்க? போய் காஃபி எடுத்துட்டு வா.
உன் வாயில வசம்பு வச்சு தேக்க வந்துட்டா பாரு.
அம்மா, அவ எப்படி ஜம்பமா நிப்பா தெரியுமா? என்ன திமிரா பேசுவா தெரியுமாமா? அத்தனைக்கு சேர்த்து வச்சு யாருன்னு நீங்க காட்டிட்டீங்க. இனி நம்ம பாப்பா கழுத்துல தாலிய பாக்குறப்பெல்லாம் இந்த நினப்பு அவ நெஞ்ச அறுக்குமா.
ஆனா என்னத்த பண்ணி என்ன பிரயோஜனம்?
என்னம்மா, ஏன் உங்க முகம் இப்படி வாடி போயிருக்கு?
இத்தனை பண்ணியும் பத்திரிக்கை விஷயத்துல அவதானே ஜெயிச்சா? அத்தனை பேர் முன்னாடி நான் என் தரப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், கூட இருந்தே காட்டி கொடுக்கற மாதிரி என் சொந்தக்காரவங்க என் காலையே வாரி விட்டுட்டாங்க. அவ என்ன இன்சல்ட் பண்ணிட்டா.
பத்திரிக்கை என்ன பெரிய விஷயமா? கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே அது குப்பை பேப்பரா மாறப்போகுது. ஆனா தாலி பொண்ணு நிரந்தரமான மேட்டர்மா. அதுல நீங்க நடத்தி காட்டுனீங்க பாருங்க, அங்கதான் நீங்க சந்திரகலா.
மாம், ஒரு விஷயம் மாம்.
என்ன?
நான் ஆண்டி கிட்ட போன்ல பேசினம்மா.
எந்த ஆண்டி?
கோதை ஆண்டி.
ஏம்மா வசு, நீ எதுக்குமா அவங்க கிட்ட எல்லாம் பேசுற?
பின்ன கோவில்ல இருந்து அவங்க முகவாடி போனாங்கல்ல, என் மனசே தாங்கல. அதனால தான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நம்ம குடும்ப சார்பா நான் சாரி கேட்டேன்.
பாப்பா, இதெல்லாம் உனக்கே நியாயமா? கோதை கிட்டலாம் நீ போய் மன்னிப்பு கேட்கலாமா?
இல்லைங்க, எங்க சைட்லயும் தப்பு இருக்கு இல்லையா? வாய் தவறிதான் சொன்னாங்க. ஆனாலும் அம்மா டயத்தை மாத்தி சொன்னது தப்பு இல்லையா? அதுக்காக தான் நான் சாரி கேட்டேன். மாம், நான் சாரி கேட்டதும் அத்தை அப்படியே உருகி போயிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி ஆயி, ஒன்னும் இல்லம்மா, நீ சந்தோஷமா இருன்னு எனக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நானும் ஹாப்பி, அத்தையும் ஹாப்பி. இனிமே நம்ம ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயும் எந்த ப்ராப்ளமும் வராது. Mom, am I right?
Ah, right, you are always right. நல்ல விஷயம் பண்ணிருக்க, நீ ஹாப்பி தானே?
ம் ம்.
சரி, உள்ள போ.
அம்மா, என்னம்மா இது அநியாயமா இருக்கு? நம்ம பாப்பாவை வச்சு நிறைய காரியத்தை சாதிக்கலான்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. வசு பாப்பா என்னடான்னா இப்பவே அத்தை கித்தன்னு அவ பக்கம் சாஞ்சுக்கிட்டு இருக்கு. அவ மூஞ்சி வாடுனதும் நம்ம பாப்பா மன்னிப்பு கேக்குறதும், நம்ம பாப்பா மன்னிப்பு கேட்டதுக்கு அவ நீ சந்தோஷமா இருன்னு சொல்றதும், இதெல்லாம் நல்லா இல்லையேம்மா. இத வச்சா நீங்க கேம் ஆட போறீங்க?
இல்ல, சாதிக்கலாம். இதுவும் நமக்கு நல்லதுதான்.
நல்லதா? என்னம்மா சொல்றீங்க?
கோதை இவளை நம்பணும், இவளுடைய இன்னசென்ஸையும் பாசத்தையும் நம்பணும். இப்ப இவ கொஞ்சம் பேசினதும் கோதை அப்படியே உருகி மன்னிச்சிட்டால. அந்த அளவுக்கு கோதை இவ மேல நம்பிக்கை வைக்கணும். அந்த கான்பிடன்ஸ் இருந்தா தான் நாளைக்கு இவ அங்க போனதும் கோதையை நம்ம ஆட்டி வைக்க முடியும்.
அடடடடா, என்ன பிளானு, என்ன திட்டம்!
சண்டைன்னு வந்துட்டா அப்படிதான். இவ கோதைக்கு நல்லவளாவும் நேர்மையான பொண்ணாவும் தெரியணும். அப்போதான் நான் நினைக்கிறதெல்லாம் அந்த வீட்டுல எப்பவும் நடக்கும்.
ஆஹா, சந்திரகலா அம்மானா சந்திரகலா அம்மாதான். பிளான்னா இப்படிதான் இருக்கணும். இனிமேதான் உங்க ஆட்டமே இருக்கு. அந்த கோதை மூளை கலங்கி போய் நிக்கணும். அதை என் கண்ணார நான் பார்க்கணும். அவ்வளவுதாம்மா.
உள்ள வாயேன், அவங்க தான் வரேன்னு சொல்லியிருக்காங்களா, உள்ள வா.
இரு பாட்டி. பாட்டி, அவங்க வந்துட்டாங்க.
நீ போய் உங்க அப்பா வர சொல்லு.
டேய், வந்தவங்கள வாங்கன்னு சொல்ல மாட்டியா?
சாரி, வாங்க தமிழ் சார்.
பா, நல்ல வேலை இந்த வாட்டியும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன்னு பயந்துட்டேன்பா.
சார், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் சார். அப்போ உங்க நல்ல மனசு எனக்கு புரியல. அக்காவை வம்பளுக்கிற ரெண்டு தப்பான ஆளுங்கன்னு நினைச்சிட்டேன். அதுக்கு இப்போ வருத்தப்படுறேன் சார். என்னை மன்னிச்சிருங்க சார், ப்ளீஸ்.
வருத்தப்படாதீங்க அருண். உங்க அக்கா மேல இருக்கிற பாசத்தால தான் எங்க மேல கோவப்பட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
எங்க அக்கா வாழ்க்கையை காப்பாத்துனீங்க, எங்க கௌரவத்தை காப்பாத்துனீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
உண்மையிலேயே நாங்க எல்லாரும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப thanks sir.
ஐயோ என்னங்க இது, எல்லாருமே நன்றி சொல்லி என்ன கூச்சப்பட வைக்கிறீங்க.
வாங்க தம்பி.
வணக்கம்.
உள்ள வாங்க.
ஆ இந்தாங்க. இல்ல, வழக்கமா நாங்க எந்த வீட்டுக்கு போனாலும் வெறுங்கை வீசிட்டு போக கூடாது, ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு அம்மா சொல்லுவாங்க. இந்தாங்க ப்ளீஸ்.
சரி வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க
வாங்க, ரெண்டு பேருமே கை கழுவிட்டு சாப்பிடுவாங்க.
இப்பதானே இங்க வந்திருக்கோம், அதுக்குள்ள சாப்பிடுங்கண்ணா.
நம்ம வந்திருக்கிறதே சாப்பிட்றதுக்கு தானே.
ஆமாங்க, ஏற்கனவே டைம் ஆச்சு. எவ்வளவு நேரம் ரெண்டு பேரும் பசியோட இருப்பீங்க? ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா பசி அடங்கிடும், சாப்பிட முடியாது, அல்சர் வேற வந்துரும். எல்லாம் நானே சமைச்சிருக்கேன், வாங்க. அட வாங்க
வாங்க
வாங்க வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
இல்ல பரவாயில்ல, இந்த விருந்து உங்களுக்காக தான், நீங்க சாப்பிடுங்க.
அட்லீஸ்ட் ஒரு கம்பெனிக்காவது உட்காரலாம்ல.
இல்ல பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க.
இப்ப பாருங்க.
ஏமா என்னம்மா இவ்வளவுமா?
பின்ன சரஸ்வதி சமைச்சதுன்னா சும்மாவா? பரிமாறு சரஸ்வதி.
ஆஹா, நான் ஏற்கனவே வாஷ் பண்ணிட்டேன். இது சில்லி பிரான், மீன் வறுவல், எறா தொக்கு, அப்புறம் இது என்னோட special Saraswathi special chicken.
SRL Saraswathi roasted leg. அப்புறம் இந்த எறா தொக்குனா தமிழ் உசுரே விட்டுருவாமா.
நிஜமாவா?
தமிழ், உண்மையை சொல்லு, சரஸ்வதி உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு கேட்டப்போ நீ என்ன சொன்ன?
டேய், அதெல்லாம் எதுக்குடா இப்போ?
ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா அதுக்கு பேரு ஹோட்டலு, நீங்க செஞ்சதை சாப்பிட்டாதான் அதுக்கு பேர் விருந்துன்னு சொன்ன.
ஆமா சொன்னாரு. அதுக்கு என்ன இப்போ?
இங்க இருக்கிறது பூராமே அவனுக்கு பிடிச்சதா இருக்கே. ஆக எனக்கு தெரியாம நீங்க ரெண்டு பேரும் போன்ல பேசியிருக்கீங்க.
டேய்,
தமிழ் அவனுக்கு பிடிச்சதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல சொல்ல நீ அப்படியே சமைச்சிருக்க, அதானே?
அப்படிலாம் இல்லைண்ணா, நான் சமைச்சேன், அது அவருக்கு பிடிச்சதா இருக்கு. தற்செயலா நடந்த விஷயம்தான்.
அண்ணா, இதெல்லாம் அக்காவுக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் பண்ணாங்க.
தமிழ் என்ன சாப்பிடலாமா இல்ல பார்த்ததே போதுன்னு கிளம்பிடலாமா?
நீங்க பேச்ச ஆரம்பிச்சுட்டு எங்க மேல பழி போடுறீங்களா? சாப்பிடுங்க.
ஆஹா அருமை.
இதெல்லாம் காவியா வாங்கினது.
ஓ,
அங்கே இருக்கிறதெல்லாம் அருண் வாங்கினது.
டெசர்ட் இல்லையா?
ஏய் சும்மாறா.
இந்தாங்க, இது சாப்பிடுங்க.
மா, வெத்தலெல்லாம் போடுற பழக்கமே இல்லையாம்மா?
ஐயோ, இது வெத்தலையில மடிச்ச கடலை மிட்டாய், வயித்துக்கு ரொம்ப நல்லது. ஜீரண சக்தி, இரும்பு சக்தி எல்லாமே இருக்கு. சாப்பிடுங்க.
அடடே, தமிழோட அம்மாவும் இப்படிதான் உடம்புக்கு எது நல்லதோ அதை பார்த்து பார்த்து செய்வாங்க.
தம்பி,
ஆ ம்.
நீங்க எங்க குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய நன்மை செஞ்சிருக்கீங்க. நன்றிங்கிற ஒரு வார்த்தை போதுமா என்னன்னு தெரியலப்பா.
ஏங்க, நன்றி எதிர்பார்த்தாங்க இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். சாப்பிட வீட்டுக்கு வான்னு கூப்பிடும்போது ரொம்ப கூச்சமாக இருந்துச்சு. ஆனால் ஒட்டுமொத்த குடும்பமாக கூப்பிட்டுருக்கீங்களே, அதான் மறுக்க முடியல. சரஸ்வதி நல்லா இருக்கணும், அதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன். மற்றபடி இது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
சரி, நன்றி சொல்லியாச்சு, விருந்தும் கொடுத்தாச்சு. இதுக்கு மேல எதுக்கு பூசி மொழிகிட்டு? நான் ஒண்ணு கேட்க போறேன்.